வணக்கம். இந்தி எதிர்ப்பு போராட்டம், இதனுடைய வரலாறு என்ன? இந்தி எதிர்ப்பு போராட்டம் என்பது Tamil Nadu டில் மட்டுமே நடந்த ஒரு விஷயம். மொழிக்காக உயிரை கொடுத்தவர்கள் உலகத்திலேயே யாராவது இருக்கிறார்களா என்றால் தமிழர்கள் என்று பெருமிதத்தோடு சொல்லலாம். இந்தி திணிப்பை எதிர்த்து போராட்டம் நடத்தி அந்த போராட்டத்தில் உயிர் நீத்தவர்கள் எத்தனையோ பேர். மொழிப்போர் தியாகிகள் என்று இவர்கள் Tamil Nadu டில் இன்றைக்கும் போற்றப்படுகிறார்கள். இதனுடைய வரலாறு என்ன? எதனால் இந்த போராட்டங்கள் எல்லாம் நடந்துச்சு? இந்தி திணிப்பு என்பது மீண்டும் ஒரு சர்ச்சையாகி இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் இப்போ இதை பற்றி பேசுறது சரியாக இருக்கும். இந்த வரலாறை நாம் அறிந்து கொள்வது சரியாக இருக்கும். இந்தி திணிப்பு என்பது இந்தி திணிப்பிற்கு எதிரான போராட்டம் 1965 தொடங்கல, 1937 தொடங்கியது. அப்பொழுதிருந்த காங்கிரஸ் அரசு திரு ராஜகோபாலாச்சாரி அவர்கள் தலைமையில இந்தியை கட்டாயமாக திணித்தார்கள், கட்டாய பாடமாக மாற்றினார்கள். Tamil Nadu டில் பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவர்கள் அனைவரும் இந்தியை கண்டிப்பாக படிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி உத்தரவு போட்டாங்க. இந்த உத்தரவிற்கு எதிராக தந்தை பெரியார், சோமசுந்தர பாரதியார் மற்றும் நீதி கட்சி தலைவர்கள் இந்த கட்டாய இந்தி பாடத்திற்கு எதிராக போராட்டங்களை தொடங்கினார்கள். இதுல பெரும் போராட்டம் கலவரமாக மாறியது. குழந்தைகள் கொல்லப்பட்டனர். 2 குழந்தைகள், 2 பெண்கள் இதுல கொல்லப்படுகிறார்கள். இந்த பிரச்சனையினால அப்பொழுது இருந்த அரசாங்கம், ராஜகோபாலாச்சாரி தலைமையில் இருந்த அரசாங்கம் 1939 ராஜினாமா செய்கிறாங்க. அதன் பின்னர் லார்டு எர்ஸ்கைன் அவர் கவர்னர் ஜெனரலாக வராரு. அவர் இந்த போராட்டங்களை பார்த்து இது சரியல்ல என்று கட்டாயம் hindi அப்படின்ற அதை வாபஸ் வாங்கிக்கிறார். ஸோ இந்தி திணிப்பிற்கு எதிராக 1937 தான் முதல் முறையான போராட்டம் நடந்தது. இந்த போராட்டத்தில் கலந்து கொண்டவர் தான் தலைவர் கலைஞர். இந்தியா சுதந்திரம் அடைய போகிறது. அந்த சமயத்தில் இந்தி மொழிக்கு எப்படிப்பட்ட ஒரு அந்தஸ்தை கொடுக்க வேண்டும் அப்படின்ற அந்த பல சர்ச்சைகள் தொடர்ந்து வந்து கொண்டே இருந்தது. இந்தியா சுதந்திரம் அடைந்த பிறகு நம்முடைய அரசியலமைப்பு சட்டம், த கான்ஸ்டிடியூவன்ட் அசெம்பிளி, அரசியல் சட்ட நிர்ணய சபை தொடர்ந்து விவாதங்களிலே ஈடுபட்டு கொண்டு வருகிறார்கள். இதுல பலரும் வட இந்தியாவில் இருக்கக்கூடியவர்கள், இந்தி பேசக்கூடியவர்கள் எல்லாம் இந்தியை தேசிய மொழியாக அறிவிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி தொடர்ந்து குரல் கொடுத்து கொண்டு வந்தார்கள். சிலர் சமஸ்கிருதத்தையும் ஒரு தேசிய மொழியாக அறிவிக்க வேண்டும், சமஸ்கிருதம் தான் இந்தியாவுடைய தேசிய மொழியாக இருக்க வேண்டும் என்றும் இந்த அரசியலமைப்பு சட்டத்தை நிர்ணய சபையில பேசி கொண்டிருந்தார்கள். ஆனால் Tamil Nadu டிலிருந்து சென்றவர்கள் திரு ராமகிருஷ்ணன் செட்டியார் அவர்கள், கோபாலசாமி ஐயர், முன்ஷி இவர்களெல்லாம் இதற்கு எதிராக பேசி கொண்டிருந்தார்கள். கே முன்ஷி அந்த ஒரு சமரச நிலையை எட்டுவதற்கு உதவி செய்தார். பட் கோபாலசாமி ஐயர் மற்றும் டி.டி. கிருஷ்ணமாச்சாரி, ராமகிருஷ்ண செட்டியார் எல்லாம் இதுக்கு எதிராக பேசி கொண்டிருந்தார்கள். இந்தியை தேசிய மொழியாக ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது, அது வந்து தமிழர்களை, தமிழ் பேசக்கூடியவர்களை வந்து இரண்டாம் தர குடிமக்களாக மாற்றிவிடும். இந்திக்கு வந்து அந்த விவாதங்களை பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சுவையான விவாதங்கள், சூடான விவாதங்கள், நம்முடைய கருத்து செறிவு மிக்க விவாதங்களாக இருந்துச்சு. முக்கியமாக அதில் என்ன விவாதிச்சாங்க அப்போவே அப்படின்னா, இந்தியை வந்து தேசிய மொழியாக மாற்ற வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்றீங்க, ஆனால் இந்தியில எத்தனை இலக்கியங்கள் இருக்கிறது, எவ்வளவு பழமையானது அது, அதனுடைய இலக்கிய செறிவு என்ன அப்படின்னு சொல்லிலாம் விவாதங்கள் நடக்குது. ஆனால் தமிழை பற்றியும் தமிழுடைய புகழை பற்றியும் நம்முடைய தமிழ்நாட்டு மெட்ராஸ் பிரசிடென்சி அப்போ அதனுடைய ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் எல்லாமே வந்து பேசி கொண்டிருக்கிறார்கள். அப்போவே அந்த டிபேட்டை செட்டில் பண்ணிடுறாங்க. என்ன சொல்றாங்கன்னா, இல்லை இல்லை, எந்த மொழி சிறந்த மொழி என்று இங்கே நம்ம வந்து பேசலை, எந்த மொழி அதிக மக்களால் பேசப்படுகிறது அப்படின்றத தான் பார்க்குறோம். அந்த அடிப்படையில் தான் வந்து இந்தியை ஒரு தேசிய மொழியாக அறிவிக்க வேண்டும் என்று நாங்கள் குரல் கொடுத்து வருகிறோம் அப்படின்னாங்க. தொடர்ந்து மெட்ராஸ் பிரசிடென்சி ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் கிட்ட இருந்து கடுமையான எதிர்ப்பு இந்த அரசியல் நிர்ணய சபையில. ஸோ கண்டிப்பா வந்து இந்திய தேசிய மொழியாக ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் அப்படின்றத வந்து புரிந்து விடுகிறது. இது வந்து கான்ஸ்டிடியூஷன் ஃப்ரேமிங்கே ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக வரும் அப்படின்றதை உணர்ந்து அப்பதான் வந்து கே.எம். முன்ஷி, கோபாலகிருஷ்ண ஐயர் இவங்க ரெண்டு பேரோட ஃபார்முலா, இந்த ஃபார்முலா படி என்ன அப்படின்னா 15 வருடங்கள் வரைக்கும் இந்தியும் ஆங்கிலமும் அலுவல் மொழியாக இருக்கும். அதாவது நம்முடைய அரசியலமைப்பு சட்டம் 1950 அமலுக்கு வருகிறது. 50லிருந்து 15 ஆண்டுகள் 1965 வரை இந்த இருமொழி இந்தியும் ஆங்கிலமும் தொடர்ந்து இருக்கும் என்று ஒத்துக்கொள்கிறார்கள். ஸோ அப்போ வந்து hindi வந்து தேசிய மொழி அல்ல அப்படின்ற அந்த ஒரு சூழல் உருவாகி விடுகிறது. ஸோ நெக்ஸ்ட் 15 இயர்ஸ் கண்மூடி கண் திறப்பதற்குள்ள பார்த்தீங்க அப்படின்னா 1965 வந்து நிற்கிறோம். 1965 இது முடியுதுன்ன உடனே தமிழ்நாட்டில் வந்து இது ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக மாறுகிறது. மிகப்பெரிய பிரச்சனையாக மாறும் பொழுது 1963 வந்து the official languages act Pandit Jawaharlal Nehru அவர்கள் என்ன பண்றாங்கன்னா ஒரு உத்தரவாதம் கொடுக்கிறார். hindi பேசாத மாநிலங்கள் வேண்டுகிற வரை ஆங்கிலம் கண்டிப்பாக தொடரும் என்று சொல்கிறார். அதாவது என்னன்னா யூனியன் கவர்மெண்ட்டுடைய அபிஷியல் கம்யூனிகேஷன்ஸ் ஹிந்தி இங்கிலீஷ் ரெண்டுத்துலயும் இருக்கும், ஹிந்தி மட்டுமே இருக்காது அப்படின்னு அந்த ஒரு உத்தரவாதத்தை கொடுக்கிறார். ஆனா அந்த வார்த்தை, அவங்க யூஸ் பண்ற வார்த்தை English may also be used அப்படின்ற அந்த ஒரு வார்த்தையை வந்து அந்த 1963 இருக்கக்கூடிய சட்டத்துல கொண்டு வராங்க. ஆனா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடியவர் பேரறிஞர் அண்ணா வந்து அதை ஒத்துக்கல. மே ஆல்சோ அப்படின்னா நாளைக்கு வந்து மே வந்து ஒரு கட்டாயமானது கிடையாது, அதை வேண்டாம்னு சொல்லி விட்டுருவாங்க, அதனால எங்களால் அதை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று சொல்கிறார்கள். ஆனா எந்த விதமான மாற்றமும் அதுல வரல. ஸோ இந்த பிரச்சனையிலேயே போயிட்டு இருக்கு. பட் 1963 வந்து அஃபிஷியல் லாங்குவேஜஸ் ஆக்ட் கொண்டு வந்துடுறாங்க. கொண்டு வந்துட்டு விரும்புகிறவரை ஆங்கிலமும் இந்தியும் தொடரும் அப்படின்ற அந்த ஒரு சட்டம் வந்து 1963 வந்துடுது. பட் இந்த விஷயத்தால அது வந்து ஒரு நீர் பூத்த நெருப்பாக தொடர்ந்து இருந்து கொண்டே வருகிறது. என்ன ஆகுது அப்படின்னா, இதே காலகட்டத்தில் திரு பக்தவச்சலம் அவர் வந்து காங்கிரஸ் உடைய முதல்வராக இருக்கிறார். இங்க அவர் வந்து மூன்று மொழி கொள்கைன்னு சொல்லி கட்டாயமாக இந்தியை கொண்டு வருகிறார். கட்டாயமா எல்லாம் hindi படிக்கணும்னு மீண்டும் 1937 என்ன நடந்துச்சோ அதே விஷயத்தை மீண்டும் கொண்டு வர்றார். இது வந்து என்னன்னா த ஸ்பார்க், இது வந்து ஒரு பெரிய தீயாக கொழுந்து விட்டு எரிய ஆரம்பிச்சிருச்சு. hindi திணிப்பு பண்றாங்க, இவங்க வந்து நம்ம சொல்றதை கேட்க மாட்டாங்க என்று ஒரு மிகப்பெரிய போராட்டம் வெடிக்கிறது. இதே காலகட்டத்தில் இன்னொரு விஷயமும் நடக்குது. என்ன அப்படின்னா, இந்தியை எப்படியெல்லாம் ப்ரமோட் பண்ணணுமோ அப்படியெல்லாம் ப்ரமோட் பண்ணிட்டு இருந்தாங்க. கட்டாயமான தட்டச்சு பயிற்சி, கட்டாயமான சுருக்கெழுத்து, இந்தியில சுருக்கெழுத்து பயிற்சி என்று பல விஷயங்கள் நடந்து கொண்டிருந்தது. ஜவஹர்லால் நேரு அவர்கள் எப்படியாவது இந்த விஷயத்தை சார்ட் அவுட் பண்ணணும்னு நினைச்சுதான் வந்து அவர் வந்து 1959 ஒரு உறுதிமொழி கொடுத்தார். அந்த உறுதிமொழியின் அடிப்படையில் தான் இந்த 1063ஓட சட்டம். ஆனா துரதிருஷ்டவசமாக 1964 வந்து நேரு அவர்கள் இறந்து விடுகிறார். அடுத்து வந்து லால் பகதூர் சாஸ்திரி அவர்கள் வந்து பிரதமராக மாறுகிறார். லால் பகதூர் சாஸ்திரி அவர் வந்து இந்தியை வந்து தீவிரமாக ஆதரித்தவர். ஸோ என்ன ஆகுது, Tamil Nadu டில் இப்படி இந்தியை தீவிரமாக ஆதரிக்கக்கூடியவர் பிரதமராக வந்துட்டாரு. சட்டத்துல ஏற்கனவே பல பிரச்சனைகள் இருக்கு. அது வந்து பின்னால் வரக்கூடியவர்கள் வந்து எப்படி அதை செயல்படுத்துவார்கள் என்று தெரியாது என்ற அச்ச உணர்வு இருக்கிறதே, இப்போ இப்படி நடந்திருக்கிறதே அப்படின்னு பொழுதுதான் இந்த மூன்று மொழி கொள்கையும் வருகிறது. ஸோ இது இரண்டும் Tamil Nadu டில் ஒரு மிகப்பெரிய ஒரு கொந்தளிப்பை உருவாக்குகிறது. ஜனவரி 26 1965 டைம் லைன் 15 இயர்ஸ். ஏன்னா அரசியலமைப்பு சட்டத்திலேயே அது சொல்லிட்டாங்க, 15 இயர்ஸ்க்கு வந்து கண்டினியூ ஆகும்னு சொல்லிட்டு. அதுக்கு பின்னர் என்ன ஆகணும் பொழுது அந்த ஜனவரி 26 1965 அப்படின்றது ஒரு டெட்லைன் மாதிரி ஆகுது. ஸோ அதற்கு முன்னால ஒரு சின்ன தகராறு நடக்குது இந்தியன் நேஷனல் காங்கிரஸுக்கும் திமுகவில் இருக்கக்கூடியவர்களுக்கும். அது ஒரு மிகப்பெரிய கலவரமாக மாறி tamil nadu முழுக்க ஒரு கலவர பூமியாக மாறுகிறது. 70 பேர் இறந்து போகிறார்கள், போலீசார் உட்பட எல்லாரும் இறந்து போகிறார்கள். இந்த hindi திணிப்பு எதிர்ப்பு போராட்டத்தை மாணவர்கள் மத்தியில வந்து ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை உருவாக்கி இருந்தது. இதுல முழு அளவில் மாணவர்கள் ஈடுபட வேண்டும் என்ற நோக்கில் ஒரு மாணவர் அமைப்பு, என்ன அமைப்பு அப்படின்னா tamil nadu மாணவர்கள் hindi எதிர்ப்பு போராட்ட குழு அப்படின்ற அந்த அமைப்பு வந்து 1965 ஜனவரி மாதம் துவக்கப்படுகிறது. இதுல முக்கியமா யாரெல்லாம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்க அப்படின்னா திரு பி சீனிவாசன் அவர்கள், திரு கே காளிமுத்து அவர்கள், ஜீவா கலைமணி அவர்கள், திரு நா காமராசன் அவர்கள், ஜெயப்பிரகாசம் ரவிச்சந்திரன், இவங்களெல்லாம் இந்த மன்றத்துடைய நிர்வாகிகளாக இருந்தார்கள். இந்த மாணவர் மன்றத்துல மிகப்பெரிய பங்காற்றியவர்கள்லாம் யாருன்னு பார்த்தா எஸ் துரைசாமி அவர்கள், திரு சேடப்பட்டி முத்தையா அவர்கள், அண்ணன் துரைமுருகன் அவர்கள், திரு கே ராஜா முகமது, நாவலவன், எம் நடராஜன் மற்றும் எல் கணேசன் அவர்கள். ஸோ இவங்கெல்லாம் வந்து இந்த இதுல வந்து ஒரு மிகப்பெரிய பங்கை ஆற்றுகிறார்கள். ஸோ ஜனவரி 26 1965 நெருங்குகிறது. பேரறிஞர் அண்ணா அவர்கள் வந்து ஒரு அறிவிப்பை வெளியிடுகிறார். எங்களுடைய கோரிக்கைகள் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை என்றால் ஜனவரி 26 துக்க நாளாக கடைபிடிக்கப்படும் என்று அறிவிப்பை வெளியிடுகிறார். உடனே முதல்வராக இருக்கக்கூடிய பக்தவச்சலம் அவர்கள் வந்து இப்படி பேசினால் அவங்க எல்லாரையும் கைது செய்வோம், இப்படி வந்து இதையெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாது என்று அவர் ஒரு அறிக்கையை வெளியிடுகிறார். இப்படிப்பட்ட இதுவாக இருந்தாலும் அதையெல்லாம் நாங்கள் ஒடுக்குவோம் அப்படின்னு பேசுறாரு. இது மீண்டும் ஒரு பெரிய கொந்தளிப்பை ஏற்படுத்துகிறது. 26க்கு பதிலாக 25 அந்த மிகப்பெரிய போராட்டத்தை நடத்துறாங்க இந்தி திணிப்பு எதிர்ப்பிற்கு எதிராக. அது வந்து பலரும் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கிறாங்க. என்ன ஆகுது அப்படின்னா, இது வந்து ஒரு கேஸ்கேடிங் எஃபெக்டை உருவாக்குது. Tamil Nadu முழுக்க, குறிப்பாக வந்து கல்லூரிகளில் இந்த போராட்டம் மிகப்பெரிய தீவிரத்தன்மையை அடைகிறது. இவங்களால வந்து எதுவுமே பண்ண முடியல. அப்பொழுது லால் பகதூர் சாஸ்திரி அவர்களுடைய அந்த அரசாங்கத்திலிருந்து அஸ்வாச் பண்றாங்க, இல்லை இது நாங்கள் பண்ண மாட்டோம், ஆங்கிலமும் தொடரும் அப்படின்றாங்க. ஆனால் காங்க்ரீட்டாக எந்த விஷயமும் நடக்கப்படவில்லை அப்படின்னு போயிட்டே இருக்கு. ஸோ 1965 இந்த கொந்தளிப்பு கலவரங்கள் வந்து தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. 1967ல வந்து தேர்தல். அந்த தேர்தலில் வந்து திமுக கழகம் மிகப்பெரிய வெற்றியை பெறுகிறது. இந்திய எதிர்ப்பு போராட்டத்தின் பின்னணியில தேர்தலில் வந்து பெரிய வெற்றியை பெறுகிறது. அப்போ 67ல வந்து திருமதி இந்திரா காந்தி அம்மையார் வந்து பிரதமராக மாறிவிடுகிறார். அவர் இந்த போராட்டத்தின் வீரியத்தை உணர்ந்து இதை வந்து கண்டினியூ பண்ண விடக்கூடாது என்று அந்த அபிஷியல் லாங்குவேஜஸ் ஆக்ட், இந்த ஆக்ட்ல வந்து சட்ட திருத்தங்களை கொண்டு வர்றாரு 1967ல. அதாவது என்ன சட்ட திருத்தத்தை பேரறிஞர் அண்ணா கேட்டாரோ, அதாவது அந்த ஷால் அப்படின்ற அந்த வார்த்தையை போட்டு அந்த சட்ட திருத்தங்கள் கண்டினியூ ஆகும் அப்படின்றத வந்து தெளிவா இதுல வந்து சொல்லியிருக்காங்க. இதுல அந்த டெஃபினிஷன் என்ன சொல்றாங்கன்னா, continuation of English language for official purposes of the union and for use in parliament, notwithstanding the expiration of the 15 years from the commencement of the constitution, the English language may as from the appointed day continue to be used in addition to Hindi for all the official purposes of the union for which was being used immediately before that day for the transaction of business in parliament, provided that the English language shall be used for purposes of communication between the union and a state which has not adopted Hindi as its official language. அந்த shall என்ற வார்த்தை அதுதான் இங்க ரொம்ப முக்கியம். இந்த திருத்தங்கள்லாம் வந்து 1967ல திருமதி இந்திரா காந்தி அவர்களால வருகிறது. ஸோ இதனால வந்து அந்த பிரச்சனை இது தீர்த்து வைக்கப்படுகிறது. இதன் பின்னர் இன்னொரு சுவாரஸ்யமான விஷயம் என்ன அப்படின்னா, 1976ல என்ன பண்றாங்கன்னா அபிஷியல் லாங்குவேஜ் ஆக்டோட ரூல்ஸ் கொண்டு வராங்க. அபிஷியல் லாங்குவேஜ் ரூல்ஸ் 1976ன்னு சொல்லி கொண்டு வராங்க. இதனுடைய சிறப்பு அம்சம் என்ன அப்படின்னா, these rules may be called the official language used for the official purposes of the Union Rules 1976. They shall extend to the whole of India except to the state of Tamil Nadu.
என்று சொல்லியிருக்கிறாங்க. இதுல வந்து ஹிந்தியை எங்கெல்லாம் பயன்படுத்தணும், எந்த அலுவலகங்களெல்லாம் பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லி விளக்கி சொல்லியிருக்காங்க. அந்த சட்டம் தமிழ்நாட்டுக்கே பொருந்தாது என்று 1976 ஒரு இந்த மாதிரி ஒரு இது வருகிறது. ஸோ டெல்லியில் இருக்கக்கூடிய அந்த ஆட்சியாளர்கள், ஒன்றிய அரசு tamil nadu இந்த மொழி திணிப்பை எப்படி எதிர்கொள்கிறது, எப்படி அவர்கள் வந்து மொழி மீது ஒரு ஆர்வமாக இருக்கிறார்கள் அப்படின்றத உணர்ந்து அதற்கான நிவர்த்தி நடவடிக்கைகளை மேற்கொள்கிறார்கள். திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு 1967 வந்த பிறகு இந்தி திணிப்பு எதிர்ப்பு அப்படின்றது வந்து அபிஷியல் லாங்குவேஜஸ் ஆக்ட் ஒரு புறம் என்றாலும், இன்னொரு புறம் என்ன அப்படின்னா இந்த மும்மொழி கொள்கை, திரு பக்தவச்சலம் அவர்கள் கொண்டு வந்திருக்கக்கூடிய அந்த மும்மொழி கொள்கையை திமுக அரசு 1967 அந்த மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொள்ள முடியாது, தேவையே கிடையாது அப்படின்னு சொல்லி அந்த மும்மொழி கொள்கையை புறந்தள்ளி வைத்து விடுகிறார்கள். இருமொழி கொள்கை தான். 1967 இன்று வரை தமிழ்நாட்டில் இருமொழி கொள்கை தான். இந்த இருமொழி கொள்கையை தான் இன்னைக்கு இவங்க எல்லாம் வந்து அடித்து நொறுக்க வேண்டும், மும்மொழி கொள்கையை கொண்டு வர வேண்டும் என்று பல இதை வந்து பாஜக செய்து வருகிறது. அதற்கு வந்து தமிழ்நாட்டில் வாய்ப்பே இல்லை என்று தான் சொல்ல வேண்டும். இவர்கள் மீண்டும் மீண்டும் ஒரு கேள்வியை கேட்டுக்கொண்டே இருக்கிறார்கள். மும்மொழி, மூன்று மொழிகளை படிப்பதால் என்ன தவறு அப்படின்னு கேட்குறாங்க. அதை நம்ம மீண்டும் திருப்பி கேட்க வேண்டும். மும்மொழி கொள்கையை ஏன் படிக்க வேண்டும், இந்தியை ஏன் படிக்க வேண்டும் அப்படின்ற அந்த கேள்வியைத்தான் நாம் கேட்க வேண்டும். இந்தி படிப்பதால தமிழ்நாட்டில் இருக்கக்கூடியவர்களுக்கு ஏதாவது நன்மை வருமா என்றால் இல்லை. 1967 tamil nadu வந்து இருக்கக்கூடிய அந்த ஒரு வளர்ச்சியையோ ஒரு இதையோ வந்து எட்டவில்லை என்று சொல்லலாம். ஏன்னா அப்பதான் திமுக ஆட்சியை பிடிக்கிறது, 1967 தான் ஆட்சியை பிடிக்கிறது. ஆனா இப்ப இருக்கக்கூடிய சூழ்நிலையில இந்தி எதற்கு, அது தேவையே இல்லை. ஒரு மொழி என்பது வந்து நம்ம கம்யூனிகேஷன் பண்றதுக்கு தான். இப்போ எத்தனையோ எல்லார்கிட்டையும் ஃபோன் இருக்கு, எல்லார் ஃபோன்லயுமே வந்து கூகுள் டிரான்ஸ்லேட்டர் இருக்கு, மற்ற டிரான்ஸ்லேட்டர்ஸ் இருக்கு, ஃப்ரீ டூல்ஸ் இருக்கு. பேசினாலே போதும், திருப்பி அதை ஹிந்திலேயே சொல்லும், அதை காமிச்சு இது பண்ணிக்கலாம். நம்முடைய பிரதமர் கூட பேர் கிரில்ஸ் ஒரு பிரதமர் வந்து ஹிந்தியில பேசுவார், பேர் கிரில்ஸுக்கு ஹிந்தி தெரியாது. ஆனால் அவங்க ரெண்டு பேரும் காதில் ஒரு டிவைஸை வச்சுக்கிட்டு கம்யூனிகேட் பண்ணுவாங்க. இவர் பேசுறது அது ஆங்கிலத்தை மொழிபெயர்க்கும், பேர் கிரில்ஸ் பேசுறதை வந்து ஆங்கிலத்திலிருந்து இந்தியில் மொழிபெயர்த்து பிரதமருக்கு கொடுக்கும். இவ்வளவு டெக்னாலஜி வாழ்ந்த பிறகு இங்க இருக்கக்கூடிய மற்றவர்களோடு நீங்கள் பேசுவதற்கு இந்தி படித்தாக வேண்டும் என்பதை ஏற்றுக்கொள்ள இயலாது. அது வந்து ஒரு தேவையற்ற சுமை. பள்ளி குழந்தைகளுக்கு, பள்ளி மாணவர்களுக்கு வந்து மூன்றாவது மொழி என்பது தேவையற்ற சுமை. அந்த மூன்றாவது மொழியாக இந்தியை படிப்பதற்கு பதிலாக ஒரு கம்ப்யூட்டர் லாங்குவேஜ் படிச்சா அவர்களுடைய வாழ்க்கை மேம்படுவதற்கு உதவி செய்யும். இந்தி படிக்கிறதுனால என்ன என்ன கிடைச்சிடும் உங்களுக்கு? இந்தி படிக்கிறதுனால ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனில வேலை கிடைச்சிடுமா? இல்ல ஒரு பெரிய டாக்டர் ஆயிட முடியுமா? இல்ல என்ன வாங்க முடியும்? நீங்க ஆங்கிலம் தெரிந்தால்தான் உங்களால டாக்டர் ஆக முடியும், இன்ஜினியர் ஆக முடியும், லாயர் ஆக முடியும், ஒரு சைக்காலஜிஸ்ட் ஆக முடியும். என்ன பெரிய டெக்னிக்கல் கோர்ஸ், டெக்னாலஜிக்கல் அட்வான்ஸ்மெண்ட்ஸ் எல்லாமே வந்து இங்கிலீஷ்ல தான் இருக்கு, இந்தியில் இல்லை.
ஸோ இந்தியை படிக்க வேண்டும் படிக்க வேண்டும் என்று இவர்கள் சொல்வதெல்லாம் வெறும் அரசியல் காரணங்களுக்காக மட்டும்தான். இவர்களுக்கு வந்து Tamil Nadu டில் இருக்கக்கூடியவர்கள் மீது எந்த அக்கறையும் கிடையாது. இந்த மொழி அரசியலை மீண்டும் இவர்கள் கையில் எடுக்கிறார்கள். அதில் அவர்களால் வெற்றி பெறவே முடியாது. Tamil Nadu டைய வளர்ச்சி என்பது ஒரு அபரிதமான வளர்ச்சி. இந்த இருமொழி கொள்கையை நம்ம வந்து ஃபாலோ பண்ணதுனால தான் Tamil Nadu டில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் எல்லாரும் ஆங்கிலத்தில் ஒரு மிகப்பெரிய புலமையை பெற்றிருக்கிறார்கள். இன்னைக்கு வந்து சென்னை ஒரு சாஃப்ட்வேர் கேபிட்டலாக இருக்கு. நீங்க வந்து ஓல்டு மகாபலிபுரம் ரோட்ல ஒரு டிரைவ் எடுத்தீங்கன்னா தெரியும், உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா சாஃப்ட்வேர் நிறுவனங்களும் அங்கே ஒரு கம்பெனியை வச்சிருக்காங்க. அமேசான், கூகுள், பேபால், எவ்வளோ பெரிய நிறுவனமாக இருந்தாலும் சரி வச்சிருக்காங்க. என்ன காரணம்? ஏன்னா இங்கே good English speaking graduates are there available. <clears throat> சாஃப்ட்வேருக்கு அதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். வேற எந்த ஊர்ல வந்து பார்த்தீங்கன்னா பெங்களூர்ல இருக்கும், ஹைதராபாத்ல இருக்கும். அதை தாண்டி வேற எங்கேயாவது ஒரு சாஃப்ட்வேர் ஹப் எங்கேயாவது இருக்குன்னா தே சே it's இன் கோர்காவ்ன்ல இருக்குன்றாங்க, நொய்டால இருக்குன்றாங்க. அதை தாண்டி வட இந்தியாவில் வேற எங்கேயாவது இப்படி ஒரு software development and ITES industry இருக்கா? என்ன காரணம்? நம்முடைய ஆங்கில புலமை. நம்ம வந்து இந்தியை ஒதுக்கி வைத்துவிட்டு தமிழ் மற்றும் ஆங்கிலத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்ததால இந்த வெற்றி கிடைத்திருக்கிறது. இன்னொரு படி மேல போய் என்ன சொல்லலாம் அப்படின்னா, இந்தியா உடைய பொருளாதார வளர்ச்சிக்கு ஒரு எக்கனாமிக் சூப்பர் பவராக வந்திருக்கிறது அப்படின்னா அந்த பொருளாதார வளர்ச்சிக்கு பேரறிஞர் அண்ணா ஒரு முக்கியமான காரணம். திமுக கொண்டு வந்த அந்த இந்தி திணிப்பு எதிர்ப்பு ஒரு முக்கியமான காரணம். ஏன்னா அதனாலதான் ஆங்கிலம் தொடர்ந்து இங்கே கோலோச்ச முடிந்தது. பாஜக இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் ஆங்கிலத்தை எதிர்க்கிறார்கள். ஆனா பாஜக தலைவர்களுடைய குழந்தைகள் எல்லாருமே வந்து Harvard University, Oxford University, Columbia University, Stanford University, அமெரிக்காவில் இருக்கக்கூடிய, லண்டன்ல இருக்கக்கூடிய எல்லா தலை சிறந்த யூனிவர்சிட்டிஸ்ல படிச்சுட்டு வராங்க. வெறும் ஹிந்தி மட்டும் படிச்சதால போறாங்களா? இல்ல, அவர்களுக்கு ஆங்கிலம் நன்றாக தெரிந்திருக்கிறது. இதிலிருந்தே பாஜகவுடைய சூழ்ச்சி நமக்கு புரிய வேண்டும். யாரெல்லாம் மூன்றாவது மொழி படிக்க வேண்டும் என்று சொல்கிறார்களோ அவர்கள் அனைவரும் தமிழர் நலனிற்கு எதிரானவர்கள், தமிழின துரோகிகள் அவர்கள் எல்லாம். நன்றி, வணக்கம்.